ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. இந்த ஜெயத்த நேர நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறார், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படியான கிருபையை எங்களுக்கு தந்தபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். நீசனாகி அடியனை மறைத்து தேவர் வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். ஒரு இருதயத்தின் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்தின் தந்தல் வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதிகன மகிமை எல்லாமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம் பிதாவே, ஆமென். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்கிற வாழ்க்கை. ஒரு பழைய வாழ்க்கை இருக்கிறது. அந்த பழைய வாழ்க்கையை பற்றி ஐ மீன் நமக்கு தெரியும் நம்முடைய வாழ்க்கை, அதனால பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. பாவத்துக்குள்ளாக ஜீவிக்கிற வாழ்க்கை, பாவத்துக்குள்ளாக ஜீவிக்கிற வாழ்க்கையை விட்டு திரும்பி கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம ஜீவிக்கிற வாழ்க்கை. கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் புது சிருஷ்டியாக மாறுகிறான். ஒருவனுடைய வாழ்க்கை இயேசுவை சந்திக்கும் போது முற்றிலுமாக மாறுபடுகிறது. அவனுடைய பாவ சுபாவங்கள், பழைய ஐ மீன் குணங்கள், அவனுடைய ஜென்ம சுபாவங்கள் எல்லாமே மறைந்து போகிறது. கிறிஸ்து ஐ மீன் அதற்காக தான் அடிக்கப்பட்டார். ஒருவனை புதிய சிருஷ்டியாக மாற்றுவதற்காக, அவனுடைய பழைய வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி அவன் தேவனுடைய பிள்ளையாக ஜீவிப்பதற்கு அவனை அவன் ஆசீர்வதிக்கும்படியாக கிறிஸ்து வெளிப்பட்டார். எனவே கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததுடைய நோக்கம் ஐ மீன் அவர் மற்ற பாவிகளுடைய ஐ மீன் பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்படுவதற்காக அவர் வந்தார். அவர் அடிக்கப்படுகிற ஒரே ஆட்டுக்குட்டியானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொருடைய பாவத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டபடினாலே அவன் ஒரு மனிதன் கிறிஸ்துவை சந்திக்கும் போது, கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ தன்னை ஒப்பு கொடுக்கும்போது, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது, மனம் திரும்பும் போது அவனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாறுகிறது. ஆமீன். பழையவற்றை நினைக்க வேண்டாம், நான் புதிய காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு மனிதனை புதிய புதிய சிருஷ்டியாக மாற்றுவதற்கு இயேசுவால் மட்டும்தான் முடியும். இயேசுடைய ரத்தம் தான் ஒருவருடைய பாவத்தை ஐ மீன் மன்னிக்க முடியும். எனவே இயேசு ஐ மீன் இயேசு தான் அந்த உலகத்திலே பாவத்தை மன்னிப்பதற்காக அதிகாரமுடைய தேவனாக இருக்கிறார். எனவே இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டு ஆமீன் மனம் திரும்பி அவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்கும் போது நாம் புதிய சிருஷ்டியாக மாறுகிறோம். ஒருவன் மனம் திரும்பி இயேசுவிடத்தில் வரும்போது அவன் தன்னுடைய பழைய வாழ்க்கையை விட்டு அவன் திரும்பி வருகிறான்.
யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான் என்று, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் ஆமீன் பரலோக ராஜ்யத்தை காண மாட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் தேவனு தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதற்கு மறுபடியும் பிறப்பது அவசியமாக இருக்கிறது. முன் முந்தின வாழ்க்கை நாம் கிறிஸ்துவுக்கு ஐ மீன் உள்ளாக வருவதற்கு முந்தின வாழ்க்கை ஐ மீன் ஒரு அலங்கோலமான வாழ்க்கையாக இருக்கலாம், பாவ வாழ்க்கையாக இருக்கலாம், ஐ மீன் தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு ஐ மீன் தொடர்பில்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். எனவே ஐ மீன் இயேசு ஐ மீன் மனிதனையும் தேவனையும் ஒப்புரவாக்குவதற்காக தான் இந்த உலகத்தில் வந்தார். நம்மை புது சிருஷ்டியாக மாற்றுவதற்காக தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். ஐ மீன் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போன, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்படுகிறது. எனவே புதிய வாழ்க்கை வாழ்வதற்கு இயேசு நம்மை அழைக்கிறார். புதிய வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை அழைக்கிறார். ஆமென். அந்த வாழ்க்கையை ஒரு மனிதனை மொத்தமாக மாற்றுகிறது. ஒருவன் மனம் திரும்பி இயேசு ஏற்றுக்கொள்ளும் போது அவனுடைய வாழ்க்கையே மாறுகிறது. அவனுடைய பழைய வாழ்க்கையை நம்ம ஒரு நாற்றமான வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஒரு பழைய வாழ்க்கை அவன் அசுத்தமான பாவங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கலாம். புது வாழ்க்கை அப்படி இல்லை, பரிசுத்தமான நீதிமானாக மாற்றி நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றி ஆமென் தேவனோடு ஐக்கியப்படுத்தி இயேசுவோடு கூட நம்ம ஜீவிக்கிற ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கிறது. எனவே தான் ஆமென் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது அவருடைய வாழ்க்கையை மொத்தமாக மாறிவிட்டது. நல்ல உதாரணமாக லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சகேயுவுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. சகேயு ஆமென் எல்லாராலும் அவர் பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னராக இருந்தும் எல்லாராலும் வெறுக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் இருந்தது, சம்பத்து இருந்தது, சொத்து இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் அவருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆமென் சமுதாயத்தில் ஆமென் ஒரு பக்கத்தில் பெரிய அந்தஸ்துள்ள வேலையில் இருந்தாலும் மக்களால் மதிக்கப்படாதவராக இருந்தார். ஆமென். ஏன்னா அவருடைய செயல் அப்படியா இருந்தது. எல்லா இடத்துலையும் பிடிச்சு பறிக்கிறவராக இருந்த, வரி வசூலிக்கிறவருடைய தலைவனாக இருந்தபடினாலே எல்லா இடத்துலையும் அநியாயமாக ஐ மீன் வரி வசூல் பண்ணுகிறவராக காணப்பட்டார். இப்போ ஒரு சம சகேயுடைய பழைய வாழ்க்கைனா அவர் சகேயு ஒரு வீட்டுக்கு போகிறாருன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும், மன கஷ்டமாக இருக்கும், ஒரே பதட்டமாக இருக்கும். ஆமாம், இவர் எதுக்கு வந்தார், இன்னைக்கு ஏதாவது நமக்கு ஐ மீன் நிறைய செலவு உண்டாக்கி வைக்க தான் வந்திருப்பார். அநேக ஐ மீன் வரி கேட்டு இன்னும் அதுக்கு வட்டிக்கு வட்டிக்கு வசூலிக்கிற மாதிரி அநியாய ஐ மீன் வரி வசூலிப்பார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அவர் வெறுக்கிற ஒரு சூழ்நிலை. அவர் வந்தாச்சுனாலே ஒரு துக்கம், அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படும். அப்படிப்பட்ட சகேயுவை இயேசு சந்திக்கிறார். இயேசுவை சந்தித்த உடனே அவர் பிடிச்சு பறிக்கிறவர் தான், எல்லாட்டையும் வாங்குகிறவர் தான். அவருடைய வாழ்க்கையை டோட்டலாக மாறிட்டு, அது மொத்தமாக வாழ்க்கை மாறிட்டு, அதுவும் உண்மையான மறைந்திரும்பல். இயேசுவை சந்தித்த உடனே அவர் சொல்கிறாரு, ஆமீன் என்னுடைய ஆஸ்தியில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அவருக்கு தெரியும், ஆமீன் அநியாயமாக சம்பாதித்த எல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன்.
எவனிடத்திலேயாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன்னு சொல்றார். ஏ நான் சகேயுடைய முந்தின வாழ்க்கை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி, அவர் ஒரு வீட்டில் போயாச்சுன்னா அங்கே ஒரு ஐ மீன் ஒரு சந்தோஷம் இருக்காது, இருக்கிற சந்தோஷமும் கெட்டு போகும், அவன் சமாதானம் கெட்டு போகும். இப்போதும் அவர் மனம் திரும்பினதுக்கு அப்புறம் அவனுடைய வாழ்க்கையை மொத்தமாக மாறிவிட்டது. இப்போ ஒரு வீட்டில் போகிறான்னு வைங்களேன், அந்த வீட்டில் போய் அவர் வந்து ஐ மீன் போகிறாரு. போனோடனே பழைய இது என்ன சொல்லுவார், நான் எவ்வளோ வரி வரும், வரிக்கு எனக்கு இவ்வளவு அதி அநியாயமாக இவ்வளவு வரி எனக்கு தரணும் அப்படி என்ன அவருக்கு தனியாக கேட்டு வாங்குவார், அரசாங்கத்துக்கு தனியாக வாங்கி கொடுப்பார். அப்படிப்பட்டவராக இருந்தார். இப்போ ஒரு வீட்டில் போயாச்சுன்னா போனோன்னா பழைய மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. ஆனால் அவருடைய வாழ்க்கையை மொத்தமாக மாறி இருந்தது. அப்போ வந்து இனி வார ஒரு ஆள்கிட்ட ஒரு இப்போது நம்ம ஒரு கணக்கு சொல்லுவோம், ஒரு ஆயிரம் ரூபா அவர் அநியாயமாக வாங்கியிருந்தாச்சுன்னா அந்த வீட்டில் போய் சொல்லுவார், நான் உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா வந்து அநியாயமாக வாங்கியிருக்கிறேன், அது நாலாயிரமாக உங்களுக்கு தாரேன் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் சந்தோஷம். எனவே ஒரு மனிதன் மனம் திரும்பும் போது அவனுக்கு மட்டுமில்லை, அவனை சார்ந்து இருக்கிறவர்கள், அவனுடைய குடும்பம், ஐ மீன் அந்த அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சந்தோஷம் உண்டாக்குறவனாக அந்த மனிதன் மாறுகிறான். இதுதான் உண்மையான மனம் திரும்புதல். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். முதல்ல வந்து நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் மாறுவதற்கு நாம் செய்ய வேண்டியது மனம் திரும்பணும். பழைய வாழ்க்கை அதோடு போய்விடணும். நம்ம வந்து பழைய வாழ்க்கையை விட்டு புதிய வாழ்க்கைக்குள்ளாக வரணும். அப்போ அப்போ தான் மனம் திரும்ப. பழையவைகள் எல்லாமே ஒளிந்து போன. சகேயுடைய வாழ்க்கையிலே பழைய வாழ்க்கை இல்லை, அது சமாதானமற்ற வாழ்க்கை, மற்றவங்களுக்கு தொந்தரவு தருகிற வாழ்க்கை, மற்றவர்கள் ஐ மீன் அவரை ஏற்றுக்கொள்ளாத வாழ்க்கை, மற்றவர்கள் அவரை வெறுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தவருக்கு இயேசுவை சந்தித்த பின்பு எல்லாமே மாறி போயிட்டு. இயேசுவே அவருடைய வீட்டில் போனார். அப் அப்ப எல்லாரும் முறுமுறுக்கிறாங்க, பாவிகளுடைய வீட்டில் போறாரே அப்படின்னு. இயேசு பாவிகளை தேடி தான் வந்தார். நம்ம இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்தாலும் நம்ம இயேசு ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். நம்ம இயேசு ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். எனவே இயேசுடத்தில் நம்ம கடந்து வந்தால் இப்போதும் அவர் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் இரக்கமுள்ளவராக மனதுருக்கமுள்ளவராக இருக்கிறார். அவரிடத்தில் வந்த எல்லாரையும் மனதுருகி அவங்களை எல்லாரும் ஏற்றுக்கொண்டார். தன்னிடத்தில் வருகிற எவரையும் அவர் புறக்கணிக்கிற தேவன் அல்ல. எனவே நம்ம இன்றைக்கு ஒருவேளை பாவத்தோடு ஜீவித்து கொண்டிருந்தாலும் இயேசுடத்தில் வந்தாச்சுன்னா இயேசு அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருகிறது மட்டுமல்ல, பாவ நம்மை ஏற்றுக்கொள்கிறவருமாய் இருக்கிறார். தன்னுடைய பிள்ளையாக நம்மை ஏற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறார். எனவே நாம் பழைய வாழ்க்கை விட்டு நம்ம திரும்பி வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ரெண்டாவது வந்து ஐ மீன் நம்முடைய பழைய மனிதனை நம் ஐ மீன் நம்ம புதைத்து விட வேண்டும். அவன் ஞானஸ்நானத்தினுடைய அடையாளம் என்னன்னா, பழைய மனிதன் அந்த நம்ம ஞானஸ்நானத்துக்கு மூழ்கும் போது, அந்த தண்ணியில் மூழ்கும் போது பழைய மனிதன் அங்கே செத்துட்டான், அவன் இன்னும் திரும்ப வரக்கூடாது. ஆனாலும் அவன் அநேக நேரங்களில் அந்த பழைய மனிதன் தான் அவன் மேலே வெளியே வரணும் அப்படின்னு துடிக்கிறான். ஆனால் இயேசு தம்முடைய கிருபையினாலே நம்ம புது சிருஷ்டியாக மாற்றும்போது அந்த பழைய மனிதன் செத்து போகிறான். ஞானஸ்நானத்தின் மூலமாக அவன் அடக்கம் பண்ண பட்டியாச்சு. இப்போ புது மனிதன் வந்து இயேசுவோடு கூட வாழ்கிற வாழ்க்கை. அப்போ வந்து அது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கை. நம்ம வந்து ஒரு மனம் திரும்பி வரும்போது, ரட்சிக்கப்படும் போது நம்ம இனி வந்து பழைய மனுஷன் அல்ல, ஆமாம், புதிய மனுஷனாக மாறி ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறவராக இருக்கிறோம். அந்த ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மாறுவதுதான் புதிய சிருஷ்டி, புதிய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆமென். இந்த உலக பிரகாரமாக உலகத்தோடு ஒட்டி மாம்சத்து மாம்சம் நம்முடைய மாம்சமும் மனதும் விரும்பினபடி வாழ்ந்தது தான் பழைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை விட்டு திரும்பி நாம் ஜீவிப்பது தான் புதிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை. இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். அப்போ நம்ம வந்து மாம்சத்தை வச்சு எடைபோடக்கூடாது, இந்த உலக ஆசீர்வாதங்களை வச்சு ஒருத்தரையும் எடை போடக்கூடாது. வேதத்தை நம்ம கூர்மையாக கவனித்து பார்த்தால் எல்லாரும் ஆவிக்குரிய பிரகாரமாக எவ்வளோ ஆசீர்வாதம் பெற்றிருக்காங்க, ஆவிக்குரிய பிரகாரமாக என்ன நன்மைகளை அடைந்திருக்கிறாங்க, ஆவிக்குரிய பிரகாரமாக எவ்வளவு வளர்ந்திருக்கிறாங்க, அதுதான் முதல்ல முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. இந்த உலகத்தில் ஐ மீன் தேவனை நமக்கு ஐஸ்வர்யத்தை தருகிறார், நமக்கு வீடை தருகிறார், நிலங்களை தருகிறார், நம்ம வந்து வாகனங்களை தருகிறார். இது எல்லாம் ரெண்டாவது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஒருவன் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த உலகத்தில் என்ன ஆசீர்வாதம் இருந்தாலும் அவன் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. ஆவிக்குரிய நிலைமையில நம்ம முன்னேறி கொண்டு இருக்கணும். அதுதான் மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. அதுதான் ஆவிக்குரியவர்களாக ஜீவிப்பது. அதுதான் ஆவிக்குரியவர்களாக ஜீவிப்பது. இனி நாங்கள் மாம்சத்தின்படி அறியோம். மா மாம்ச சுபாவங்களை வெளிக்கோ காட்டுகிறவர்கள் ஐ மீன் ஆவிக்குரியவர்களாக இருக்க முடியாது. எனவே ஆவிக்குரிய ஐ மீன் ஆவிக்குரியவர்கள் மாம்சத்தை மாம்ச குணங்களை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும், உலகத்தை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும், சாத்தானை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும், மாம்ச இச்சைகளை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும், கண்களின் இச்சையை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும், ஜீவனத்தின் பெருமையிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கணும். இது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதுதான் புது சிருஷ்டியின் அனுபவம். எனவே புது சிருஷ்டியாக மாறி ஐ மீன் இந்த எல்லாவற்றையும் நம்ம விடுபட்டு ஐ மீன் தேவனோடு கூட ஐக்கியமாக இருப்பது தான் புது சிருஷ்டியுடைய ஐ மீன் அடையாளமாக இருக்கிறது. எனவே பழைய சுபாவங்களும் நம்ம வெளி வெளியே வரணும். எப் எப் நம்ம வந்து கோவப்படக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் கோவப்பட்டுறோம். எனவே அந்த கோவப்பட்டால் உடனே ஐ மீன் பரிசுத்த ஆவியை நமக்குள்ளே உணர்த்துவார். உணர்த்தியாச்சுன்னா உடனே தேவனுடைய சமூகத்தில் வந்து அதை அறிக்கை மனிதனோடும் தேவனோடும் நாம் ஒப்புரவாகிறவர்களாக காணப்படணும். அப்போதான் நம்ம ஆவிக்குரியவர்களாக ஜீவிப்போம். அதுதான் புது சிருஷ்டியின் அனுபவம். பழையவைகளெல்லாம் ஒளிந்து போன, எல்லாமே புதிதாயின என்பது தான் ஆமீன் தேவனுடைய ஆமீன் வார்த்தையாக இருக்கிறது. புதிது எல்லாமே புதிதாச்சு, ஒன்றுமே புதிதாகாதது இல்லை. ஆமீன் பூர்வமானவைகளை நினைக்க வேண்டாம், பழையவைகளை நினைக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், அது என்னவெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். பவுல் செய்கிற ஊழியம் அல்லது இன்றைக்கு நம்ம செய்கிற ஊழியம், ஆவிக்குரிய ஊழியம் என்னன்னா, தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்குள் ஒப்புரவாக்கி, பாவங்களிலிருந்து அவங்களுடைய பா ஒருவன் பாவத்தை இயேசுவிடத்தில் அறிக்கையிட்டார், அவர் பாவத்தை மன்னிப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஒருவனுடைய பாவங்களை நீக்கி அவனை பரிசுத்தவானாக்க மாற்றுகிறது. எனவே தேவன் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறார். இயேசு இந்த உலகத்திலே எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டியாக இருக்கிறார். எல்லாருடைய பாவத்தையும் அவர் மீது சுமத்த சுமத்தப்பட்டது. எனவே அவருடைய அவர் எல்லாருடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார். யார் தேவனிடத்தில் வந்து தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆமீன் தேவனிடத்தில் ஒப்புரவாகிறாங்களோ அவங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகிறது. எனவே தான் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் இருக்கிறார். அவன் கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி, தேவனோடு ஐக்கியமாக்கி ஒப்புரவாக்கி, ஆமீன் நம்முடைய பாவம் தேவனையும் நம்மை பிரிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய பாவம் ஆமீன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து இயேசு ரத்தத்தால் நம்ம கழுவப்படும் போது நம்ம நம்ம புது சிருஷ்டியாக மாறின பின்பு தேவனுக்கும் நமக்கும் ஒப்புரவாகுதல் உண்டாகிறது. இந்த ஒப்புரவாகுதல் தேவனோடும் நம்ம நமக்கு மட்டுமல்ல, மனிதனோடும் நமக்கு அந்த ஒப்புரவாகுதல் இருக்கணும். அப்போ அந்த ஒப்புரவாகுதல் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். இப்போ பவுல் செய்கிற ஊழியம் இந்த ஒப்புரவாகுதல் ஊழியம். அவர் வந்து சுவிசேஷத்தை சொல்வதன் மூலமாக அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து அந்த ஏற்றுக்கொண்டு இயேசு தேவனுடைய பிள்ளைகளாக மாறுறாங்க. சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாறுறாங்க. மாறி அவங்க வந்து பாவத்தை அறிக்கையிட்டு தேவனுடைய பிள்ளைகளாகும்படி ஒப்புரவாகிறாங்க, தேவனோடு ஒப்புரவாகிறாங்க. பாவங்கள் பாவம் இல்லைன்னா தேவனத்தை நம்ம கிட்டி சேர முடியும். நம்முடைய பாவங்கள் தான் நமக்கும் தேவனுக்கும் பிரிவினை உண்டாக்குறது. எனவே நம்முடைய பாவங்களை விட்டு ஓய்ந்து தேவனோடு கூட ஐக்கியமாக இருப்பது தான் ஒப்புரவாகுதலின் ஊழியம். அந்த ஒப்புரவாகுதல் உபதேசத்தை தான் அவங்க செய் அந்த ஊழியத்தை தான் அவங்க செய்கிறாங்க. அந்த உபதேசம்தான் ஆமென் பவுலுக்கு கொடுக்கப்பட்டது. சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஊழியம்.
சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன். அந்த இந்த நம்ம மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமே கிடையாது. எவ்வ நம்ம தாழ்த்துவது மிகவும் அவசியமாக இருக்குது. பழைய மனுஷன் பெருமையுள்ளவனாக இருந்தான். ஆமென். பெ பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமையினால தான் சாத்தான் விழுந்து போனான். எனவே பெருமை ஆமென் நமக்கு நம்ம சாத்தானுடைய குணமாக இருக்கிறது. பெருமையை விட்டு ஓய்ந்து நம்ம தாழ்மையுள்ளவர்களாக மாற வேண்டும். தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை கொடுக்கிறார். அந்த கிருபையின் மூலமாக தான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். எனவே நம்ம வந்து அந்த கிருபை பெற்றவர்களாக இருக்கணும், தாழ்மையுள்ளவங்களாக இருக்கணும், பெருமையை எல்லாம் விட்டு வரணும். ஆமென். எனவே ஆவிக்குரிய ஆமென் ஜீவியம் செய்கிறவங்களாக இருக்கணும். ஆவிக்குரிய ஜீவியம் செய்யும்போது தான் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக மாற முடியும். ஆவிக்குரிய ஆமென் ஜீவியம் செய்யணும். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்று இப்படி சொல்லுகிறது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. அப்போ வந்து நம்ம விசுவாசிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆவி உயிர்ப்பிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். எனவே அவர் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை உயிர்ப்பிக்கிற தேவன் அவர். பரிசுத்த ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவன். அவர் சொல்வார், ஆவி உயிர்ப்பிக்கிறது, மாம்சமோ ஒன்றுக்கும் உதவாது. நம்ம பழைய வாழ்க்கை மாம்ச வாழ்க்கை, மாம்ச சிந்தை, மாம்ச சிந்தை மரணம். ஆமாம், ஆவியின் சிந்தை ஜீவனாக இருக்கிறது. எனவே ஆவியின் சிந்தை உள்ளவராக இருக்கணும், மாம்ச சிந்தை விட்டு ஓய்ந்தவர்களாக இருக்கணும். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது. மாம்சம்தான் நம்மை வந்து பலவிதமான பாவங்களுக்கு நம்மை நம்மை இழுக்கிறது. ஆமீன். அந்த சாத்தான் மனிதனுடைய மனிதனை தனக்கு ஆயுதமாக பயன்படுத்தி அவனுடைய மாம்சத்தின் மூலமாக பலவிதமான ஐ மீன் பாவ பாவங்களை செய்வதற்கு தூண்டுகிறவனாக இருக்கிறது. எனவே வந்து ஆவியின் சிந்தை உடையவராக இருக்கணும், ஆவிக்குரியவர்களாக இருக்கணும். ஆ மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்து நம்ம மாம்ச எண்ணங்களை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கக்கூடாது. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக காணப்படுகிறது. அவை நம்மை பரலோகராஜ்யத்துக்கு கொண்டு போகாது. அவை வந்து நம்மை நம்ம இயேசுவை விட்டு பிரிக்கிறதா இருக்கிறது. எனவே நம்ம மாம்ச சிந்தை விட்டு ஓய்ந்து இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மாம்ச சிந்தையை விட்டு ஆவியின் சிந்தை உள்ளவர்களாக இருக்கணும். பழைய வாழ்க்கை வாழுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம பழைய வாழ்க்கை வா வாழக்கூடாது. வா பழைய வாழ்க்கையை ஐ மீன் நம்ம விட்டு தேவனத்தில் வருகிறவர்களாக காணப்பட வேண்டும். எனவே நம்ம பழைய வாழ்க்கை வேண்டாம், புதிய வாழ்க்கை வாழ்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போன, எல்லாம் புதிதாயினு சொன்னது மாதிரி எல்லாமே புதிய வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் ஐ மீன் அப்படி இப்படிப்பட்ட உபதேசம் சொல்லுகிறவங்களை எல்லாரையும் கொலை பண்ணிடணும், இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களை எல்லாம் கொலை பண்ணணும், ஆமீன் அவர்களை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டே இருந்தார். அவருடைய பழைய வாழ்க்கை அப்படியே இருந்தது. அவர் வந்து இந்த உலகத்தில் பெரிய ஐஸ்வர்யவானாக காணப்பட்டார். பெரிய ஐஸ்வர்யவான், அவருக்கு நிறைய ஆமீன் சொத்து சுகம் எல்லாமே இருந்தது, பெரிய படிப்பு இருந்து கனவானாக காணப்பட்டார். அப்போ வந்து ஆமீன் இந்த இயேசு குறித்து அறிவிக்கிறவங்களை ஆமீன் அவர் எப்படியாவது அவங்கள அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்தார். அப்படி தான் அவர் ஓடும்போது தான் இயேசு அவரை கண்டுபிடிக்கிறார். இயேசு அவரை பிடிக்கிறார். ஒரு மனிதனை ஆமீன் இயேசு முன்குறித்தாச்சுன்னா அவர் அவர்களை எப்படியாவது தன்னுடைய மந்தையிலே கூட்டி சேர்க்கிறவராக இருக்கிறார். இப்போ வந்து பழைய வாழ்க்கையை நினச்சி பார்க்குறாரு பவுல். பழைய வாழ்க்கையில் நம்ம நிறைய லாபமாக எண்ணினவரை இப்போ என்ன சொல்ல சொல்கிறாருன்னா, அதையெல்லாம் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். எனக்கு லாபமாக இருந்தது. அவருக்கும் நல்ல வைராக்கியம் உள்ள உள்ளவர். அவர் வந்து நம்ம யூத மார்க்கத்தில் வைராக்கியமாக இருந்தார். அந்த யூத மார்க்கத்தை விட்டு இயேசுவை பின்பற்றுறவர்கள் யாராவது இருந்தாச்சுன்னா அவங்கள எல்லாம் கொலை பண்ணணும், அவங்கள வந்து அவன் அவங்கள வந்து வச்சிருக்கக்கூடாது, அவங்கள வந்து நியாய தீர்ப்பு கொடுக்கணும், அவங்கள வந்து நியாயசனத்துக்கு முன்னால் கொண்டு வரணும். இப்படி இதுக்கெல்லாம் அதிகாரம் பெற்றவராக தான் அவருக்கு தமஸ்கூலை வச்சு தண்டிக்கப்படுவதற்கு முன்னதாக போகிறார். தமஸ்கூலை போய் எப்படியாவது அநேகரை அவன் பிடித்து இழுக்கு இழுத்து சபையிலேருந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சார். தேவன் விடுவாரா? தேவன் விட மாட்டார். அவர் மாறின போது சொல்றாரு, அன்னைக்கு எனக்கு லாபமாக இருந்த எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். எல்லாவற்றையும் விட்டு வருவதுதான் அமீன் கிறிஸ்துவ வாழ்க்கை. எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்காக அம்மன் அற்பமாக எண்ணி இந்த உலக அமீன் உலக கௌரவங்கள், உலகத்தில் உள்ள மகிமைகள், உலகத்தின் அமீன் அமீன் சம்பத்துகள், இதை எல்லாவற்றையும் விட்டு கிறிஸ்துவுக்காக வாழ்வதுதான் அமீன் அது உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை ஆமீன் சந்தோஷம் என்று எண்ணாமல் தேவனுடைய பிள்ளைகளுக்காக அவன் பாடுகள் அனுபவிப்பதை மோசே தெரிந்து கொண்டார். எனவே தான் பெரிய அவர் தலைவராக மாறினார். மோசே பெரிய தலைவராக மாறுவதற்கு அதுதான் காரணமாக காணப்படுகிறது. எனவே அவன் நம்ம பழையவைகளை மறை மறந்து முன்னானவைகளை பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி ஓடுகிறவர்களாக இருக்கணும். இயேசுவுக்காக நம்ம எதையும் செய்வதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். ஆமன் கிரு கிரு அவர் வந்து எதையெல்லாம் அவர் லாபம் என்று எண்ணினாரோ இப்போது அவையெல்லாம் நஷ்டம் என்று எண்ணுகிறார். எல்லாவற்றையும் நஷ்டம் என்று கருதி இயேசுவுக்காக ஓடுகிறார். எனவே ஆ சொல்கிறார், ஆகிலும் எனக்கு லாபமாக இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். எப்படியாவது கிறிஸ்துவை அறிகிற அறிவை அடையணும். கிறிஸ்துவை அறிகிற அறிவை அடைவது தான் அவருக்கு முதல் பிரியாரிட்டி. ஆமாம், அதுதான் முக்கியத்துவமாக காணப்படுகிறது. கிறிஸ்துவை பற்றிய அறிவை அடைவதற்கு எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஒன்றும் வேண்டாம், இந்த உலகத்தில் ஒன்றும் வேண்டாம் அப்படி வெறுத்து வந்தவர் தான் பவுல். கிறிஸ்து தான் வேணும்.
கிறிஸ்துவ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவுக்காக ஆமென் ஆமென் எல்லாவற்றையும் விட்டு வந்தார். இதுதான் புதிய வாழ்க்கை. புதிய வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக நம்மை முற்றுமாக அர்ப்பணிப்பதாக காணப்படுகிறது. முற்றிலும் ஆமென் அர்ப்ப அர்ப்பணிக்கும் போது தான் நம்ம புது சிருஷ்டியாக மாற முடியும். பழையவைகள் ஒளிந்து போன எல்லாம் புதியதாயின. ஒன்றுமே இப்போ பழசு கிடையாது. நான் இப்போ புதிய மனிதன். ஆமென். இந்த நம்ம ஒரு தீர்மானத்தோடு இந்த நாட்களில் கடந்து செல்வோம். தேவன் நமக்கு புதிய கிருபைகளை தருவார், புதிய வல்லமையை தருவார், புதிய ஜீவனை தருவார். நமக்கு ஐ மீன் இருக்கிற எல்லா ஐ மீன் குறைகளையும் நிறைவாக்குவார். அநேக குறைகள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படலாம். நாம் எல்லாம் தேறினவர்கள் அல்ல. நம்ம வந்து ஒரு நாளும் பரிசுத்தத்துக்காக வந்து ஐ மீன் போராடி கொண்டு இருக்கிறோம். போராடி போராடி தான் பரிசுத்தத்தில் ஜெயமெடுத்து ஜெயமெடுத்து முன்னேறி வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பழைய மனிதனை முற்றிலுமாக ஐ மீன் நம்ம களைந்து விடுவது அவசியமாக இருக்கிறது. பழையவைகள் எல்லாம் ஒழித்து போகணும். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போனால் எல்லாம் புதிதாயின. இன்னும் நம்ம ஒரு ஆவிக்குரிய ஜீவன் செய்வதற்கு ஒரு தீர்மானத்தோடு நாம் கடந்து வரும்போது தேவன் அதற்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் அவன் விட்டு பவுல் வந்திருக்கிறார். எல்லாவற்றையும் நஷ்டமன் நஷ்டம் என்று எண்ணி அற்பமும் குப்பையுமாக எண்ணுகிறார். அப்படி சொல்கிறார். அப்படி ஐ மீன் அப்படி வந்திருக்கிறார். அவர் வந்து எல்லாவற்றையும் விட்டு இயேசு வந்தபோது அவன் பெரிய ஒரு அப்போஸ்தலனாக அவர் மாறினார். நம்மையும் தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா குறைகளை எல்லாம் அவர் மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை அவர் மன்னிப்பதற்கு இரக்கமுள்ளவராக மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இன்றைக்கு நம்ம என்ன நிலையில் இருந்தாலும் இயேசுடத்தில் வரும்போது நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். நம்முடைய பழைய வாழ்க்கையை மாற்றி புதிய வாழ்க்கையை தருகிறார். நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த அந்த வருஷத்தில் நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் நமக்கு கிருபை தருகிறவராக இருக்கிறார். எனவே பழைய வாழ்க்கையை விட்டு இயேசுடத்தில் வருவோம். நம்முடைய பாவம் தான் தேவனத்தில் நம்ம சேருவதற்கு தடையாக இருக்கிறது. என்ன பாவம் இருக்கிறது என்பதை அறிந்து மனிதனோடும் தேவனோடும் நாம் ஒப்புரவாகி தேவனுக்கென்று ஓடுகிறவர்களாக இருப்போம். பழையன கடந்தன புதியன புகுந்தன பரலோக குடிமகன் நான். பழையன கடந்தன புதியன புகுந்தன பரலோக குடிமகன் நான். மறுரூபமாகி மணவாளன் இயேசுவை முகமுகமாய் காண்பேன். மறுரூபமாகி மணவாளன் இயேசுவை முகமுகமாய் காண்பேன். இதயமெல்லாம் ஏங்குதையா, இதயமெல்லாம் ஏங்குதையா, இயேசுவே உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே. இயேசுவே உந்தன் அன்பு நதியிலே என்னாலும் நீந்தணுமே. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். உலகத்தின் பெருமை செல்வத்தின் பற்றி எல்லாம் உதறிவிட்டேன். உலகத்தின் பெருமை செல்வத்தின் பற்றி எல்லாம் உதறிவிட்டேன். உடல் பொருளாவி உடைமைகள் யாவும் ஒப்பு கொடுத்து விட்டேன். உடல் பொருளாவி உடைமைகள் யாவும் ஒப்பு கொடுத்து விட்டேன். நான் அவராலயம், எனக்குள்ளே இயேசு. நான் அவராலயம், எனக்குள்ளே இயேசு. என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன். என்ன நடந்தாலும் எவ்வேளையிலும் எப்போதும் துதித்திடுவேன். இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவையே முன்னால், உலகமே பின்னால், உலகமே முன்னால், சிலுவையே முன்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போதும் உம்முடைய பாதத்தில் வந்து உம்முடைய வசனங்களை தியானிக்க தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் புது சிருஷ்டியின் அனுபவத்தோடு கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள பழையவைகள் எல்லாவற்றையும் ஒழித்துவிட்டு புதிதான வாழ்க்கை வாழ எங்களை தேவன் தாமே உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனங்கள் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த ஜெபத்தில் பங்கு கொண்ட ஒவ்வொருவருக்கும் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தமாக ஜீவிக்க பலன் கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லாருடைய நோய்களையும் நீங்கள் தாமே சிலுவையில் சுமந்து தீர்த்தபடியால் மே சோத்திரம். எல்லா வியாதிகளையும் தேவன் மாற்றி போடணுமா ஜெபிக்கிறோம். அப்பா பிதாவே, குழந்தை இல்லாதவர்களுக்கு தேவன் தாமே குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா விதமான வியாதிகளையும் நீ தாமே மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். நீர் எங்களுடைய வியாதிகளை சிலுவையில் ஏற்றுக்கொண்டு நம்ம எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்தபடியால் உம்மை ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்பினால் எங்களுக்கு குணமாக இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் சுகம் உண்டாக தேவன் அனுகிரகம் செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். தேவையோடு இருக்கிற பிள்ளைகளோட தேவைகளை தேவன் தாமே சந்தித்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருவோம். சகல துதி கனமையும் எல்லாமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு இருந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.